அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் 116. பிரிவாற்றாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1151 செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்க் குறை. பிரிய மாட்டாயென்றால் என்னிடம் சொல், இல்லையென்றால் நீவிரைந்து திரும்பி வருவதை வாழ்பவரிடம் சொல். 1152 இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும். புன்கண் உடைத்தால் புணர்வு. உடையவரைப் பார்ப்பது இன்பம்தரும், ஒன்று கூடும்போது பிரிவுக்கு அஞ்சும் துன்பம் வரும். 1153 அரிதரு தேற்றம் அறிவுடையார் கண்ணும். பிரிவோ ரிடத்துண்மை யான். ஒரு காலத்தில் பிரிவது நிச்சயமென்பதை அறிந்தவரும் பிரிவில் ஆறுதலடைவது கடினம். 1154 அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்தசொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. அன்புகாட்டியவர் அஞ்சாதே எனச்சொல்லிவிட்டுப் பின்னர் பிரிந்துவிட அச்சொல்லால் ஆறுதல் பெற்றவர் மீது தவறுண்டோ? 1155 ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. காப்பாற்றுவாயெனின் என்னவரின் பிரிவைத் தடுத்துவிடு. அவர் பிரிந்தால் பின்சேர்வது இங்ங்னம். 1156 பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. பிரிவைப்பற்றிப் பேசும் கல்நெஞ்சரானால் அவர் அன்பு செய்யும் ஆசை அற்பமானது. 1157 துறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறையிறவா நின்ற வளை. முன்கை மணிக்கட்டிலிருந்து கழன்று விழும் வளையல்கள் தலைவன் பிரிந்ததைத் தூற்றிச் சொல்லாதோ? 1158 இன்னாது இனஞலூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. ஒற்றுமையில்லாத ஊரில் வாழ்வதைவிட இனியவரைப் பிரிவது மிகவும் துன்பமானது. 1159 தொடிற் சுடின் அல்லது காமநோய் போல விட்டிற் சுடல் ஆற்றுமோ தீ. தொட்டால் சுடும் நெருப்பு காதல் நோயைப் போல விலகினாலும் சுடுமோ? 1160 அரிதாற்றி அல்லல்நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பின்னிருந்து வாழ்வார் பலர். அரியதைச் செய்து துன்பம் போக்கிப் பிரிவைப் பொறுத்துப் பின்னரும் உயிருடன் வாழ்பவர் பலர்.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.